வியாழக்கிழமை அன்று இதை மட்டும் செய்தாலே போதும். நிரந்தரமான வேலை, நல்ல தொழில், கை நிறைய வருமானம், மனநிறைவான வாழ்க்கை அத்தனையும் பெறலாம். வியாழக்கிழமை அன்று காலையில் உங்களுடைய வீட்டில் பிரசாதத்தை சமைத்துக் கொண்டு வீட்டின் அருகில் இருக்கும் ஏதாவது ஒரு சிவன் கோயிலுக்குச் செல்லுங்கள். சிவபெருமானிடம் அந்த பிரசாதத்தை வைத்து அர்ச்சனை செய்து வேலையில் தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர வேண்டும் என மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். பிறகு அந்த பிரசாதத்தை யாருக்கு நல்ல தொழில் அமைய வேண்டுமோ, யாருக்கு நல்ல வேலை கிடைக்க வேண்டுமோ அவர்களுடைய கையால் கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு அன்னதானத்தை செய்ய வேண்டும். அப்படி இல்லை என்றால் அந்த பிரசாதத்தை கோவிலுக்கு வெளியில் யாராவது ஏழை எளிய மக்கள் இருந்தால் அவர்களுக்கு அன்னதானமாக கொடுக்கலாம். எனக்கு இறை நம்பிக்கையே கிடையாது என்று சொல்பவர்கள் வியாழக்கிழமை அன்று ஏதாவது ஒரு உணவை உங்கள் வீட்டில் தயாரித்து அதை கொண்டு போய் ஒரு ஆசிரமத்தில் கொடுத்து அங்கு உள்ளவர்களுக்கு அன்னதானம் செய்தாலும் உங்களுக்கு உண்டான பலன் நிச்சயம் கிடைக்கும்.